ஏசப்பா, என் பிள்ளைக்கு நல்லபடியாக நிச்சயதார்த்தம் முடிஞ்சு ஏசப்பா. எந்த ஒரு குறையில்லாமல் நடத்தி தந்தீங்க ஏசப்பா. நன்றி ஏசப்பா.
ஏம்மா, எவ்வளோ நேரமாக பைபிளும் கையுமா இருப்ப? சட்டுப்புட்டுன்னு ப்ரேயர் பண்ணிட்டு வா. எனக்கு 1008 வேலை இருக்குது. என்னமோ காணோன்னு மக கத்திட்டே இருக்கா, என்னன்னு போய் பாரு.
ஜபா, ஜபா, என்னம்மா காலங்காத்தால என்னம்மா உனக்கு பிரச்சனை? உங்கள் அப்பா ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கு. என்னம்மா ஒரு ரூம் இப்படி கிடக்குது? ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போகிற பொண்ணு இப்படியா ரூம் அலங்கோலம் பண்ணி வச்சிருக்க? பொண்ணு இப்படிதான் இருக்கீங்க, எனக்கு பேச மாட்டாங்களா?
ஐயோ அம்மா, என் டென்ஷன் தெரியாம டைலாக் அடிக்காதீங்க, நானே கடுப்புல இருக்கேன்.
என்னன்னு சொல்ல முடிஞ்சா நானும் ஹெல்ப் பண்ணுவேன்ல.
அம்மா, என்கேஜ்மெண்ட்டுக்கு மாப்பிள்ளை வீட்ல இருந்து ஒரு காசு மாலை போட்டாங்கல்ல.
மாலை அத்துட்டியா?
இல்லம்மா, மாலையெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா அதுல இருந்து ஒரு காசு மட்டும் காணோமா.
ஒரு காசு காணாம? அந்த காசு மாலை கூட பார்க்கலாம்.
அம்மா, மாலையெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இதுல 10 காசுல ஒரு காசை காணோம். இப்போ 9 காசு தாம்மா இருக்கு.
நகை விற்கிற விலைக்கு ஒரு காசு காணும்னு ரொம்ப அசால்ட்டா பேசாத. என்ன திமிர் ஜாஸ்தி ஆயிடுச்சா?
என்னம்மா பேசுறீங்க? அதான் வீடு ஃபுல்லா களைச்சு போட்டு தேடிட்டு இருக்கேன். நீங்களும் டென்ஷன் ஆகி என்னையும் டென்ஷன் படுத்தாம போய் தேடுங்க.
அந்த காசு மேலே கொடு. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ஐயோ, ஆறுதல் ஒரு காசு காணுமே. ஒரு பொருளை கொடுத்தா அதை பத்திரமா வச்சுக்க தெரியுதா? அறிவு இருக்கா? அறிவு கெட்ட வேலை. இப்போ என்ன செய்வ? கல்யாணம் வர பக்கத்துல நெருங்கிருச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
என்ன இங்கே சத்தம்? என்ன ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்கீங்க? என்னாச்சு?
என்னங்க பாவி மகன் இப்படி பண்ணிட்டாரு, நம்மளை கேவலப்படுத்திட்டாரு, நம்மளை சந்தி சிரிக்க வச்சுட்டாரு. இப்போ என்னதான் பண்றது? கல்யாணம் வர பக்கத்துல நெருங்கிருச்சு.
என்னடி அழுது புலம்புற? ஏதாவது புரியுற மாதிரி சொல்லு.
என்னங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போட்டாங்கல்ல அந்த மாலையில 10 காசுல ஒரு காசு காணாங்க.
என்னடி சொல்ற? காசை காணுமா? எப்படி காணாம போச்சு?
என்கேஜ்மெண்ட் முடிச்சிட்டு இந்த பாக்ஸ்ல தானப்பா கழட்டி வச்சேன், ஆனா காணோம்ப்பா.
பாக்ஸ் இருக்கு, ஆறு இருக்கு, ஆறுல 10 காசு எப்படிங்க ஒரு காசு காணாம போகும்?
சரி சரி, புலம்பாத பாப்பா, நீ அழுகாதம்மா. பொறுமையா நிதானமா யோசிச்சு பாரு. காணாம போயிருந்தா மொத்தமா நகையோட தானே காணாம போயிருக்கும். நகை அப்படியே தானே இருக்கு. அதில் உள்ள ஒரு காசு தானே, எங்கேயும் போயிருக்காது, வீட்டில் தான் இருக்கும்.
ஒரு காசு தானே, ரொம்ப அசால்ட்டா பேசாதீங்க. பாப்பா, நீ எல்லா துணியும் எடுத்து போடு, அதை மடிச்சு அதில் இருக்கணும் ஏசப்பா. எப்படியாவது கிடைச்சிருங்க ஏசப்பா. சம்மந்தி வீட்டில் எங்களை தலைகுனியே வச்சிடாதீங்க ஏசப்பா.
ஏசப்பா, எப்படியாவது கிடைச்சிடணும் ஏசப்பா. எனக்கு உங்களை விட்டா யார் ஏசப்பா இருக்காங்க? கல்யாணத்துக்கு வேற நான் அந்த நகையை போடணும். அதை காமிங்க ஏசப்பா, கண்ணில் காமிங்க ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா.
அந்த லைட்டையும் போடு, நல்லா லைட்டை போட்டு தேடி பாருங்க.
நீ ஃபங்க்ஷன் முடிஞ்ச அன்னைக்கு செயினோட தூணியா இல்லை செயினை கழட்டி வச்சு தூணியா யோசிச்சு பாரு.
அம்மா, ஞாபகம் வந்துருச்சு. அந்த செயின் ரொம்ப அழகா இருந்துச்சுமா, கலட்டவே மனசு வரல. அதான் அதை போட்டுட்டே தூங்கிட்டேம்மா.
அப்போ இங்கே தாண்டி கிடக்கும். நல்லா அடியிலலாம் தேடிப்பாரு, கட்டாயம் இங்கே தாண்டி கிடக்கும்.
அம்மா ஞாபகம் வந்துருச்சு, நான் அன்னைக்கு போட்டிருந்த ட்ரெஸ்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிளாக் நைட்டில தான் பார்க்கணும்.
ஐயோ, அதை நான் அப்போவே துவைச்சிட்டேனே. மாடியில் காய வச்சு அயன் பண்ணி இந்த செல்ஃபில் தானடி வச்சேன்.
என்னது அயன் பண்ணியா? நைட்டியை போய் எவனாச்சும் அயன் பண்ணுவானா? அறிவு கெட்டவளே.
நைட்டே அயன் பண்ணி போட்டால் பார்க்க நீட்டாக சுருக்கு இல்லாமல் இருக்கும்.
ஆமா, இவ பெரிய வெள்ளைக்கார பரம்பரை. இவங்க அப்பா டை, இவங்க அம்மா கவுனு. இப்போதான் தெரியுது கரண்ட் பில்லே இவ்வளோ ஜாஸ்தியாக வருது.
இந்த பாருங்க, நம்ம சண்டையில் எங்கள் அப்பா அம்மா மேலே இருக்காதீங்க. நீங்கள் சொல்லனாலும் சொல்லாட்டி எங்கள் அப்பா டை, எங்கள் அம்மா கவுனு தான். ஒரு நைட்டு அயன் பண்ணி போட்டதுக்கு ரொம்பலாம் பேசாதீங்க.
போதும், உங்க ரெண்டு பேர்த்த சண்டையை நிறுத்துங்க. உங்க சண்டையால என் கல்யாணமே நின்று போல.
சாரிம்மா சாரிம்மா, நீ தேடுமா, அப்பா ஹெல்ப் பண்றமா.
சாரிடா
ரெண்டு பேரும் முதல்ல முதல்ல போய் ப்ரேயர் பண்ணுங்க, நானே தேடிக்கிறேன்.
சாரிடா தாங்க, உங்கள் அப்பாவால் நானும் டென்ஷன் ஆகிட்டேன். நீங்கள் தேடு, நான் வீடு கூட பெருக்கி பார்க்குறேன்.
தேங்க்ஸ்மா. ஏசப்பா எப்படியாவது கிடைச்சிடணும் ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா, ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. என் பேரை கெட்ட பேர் ஆக்கிடாதீங்க ஏசப்பா, அதை கண்ணில் காட்டுங்க ஏசப்பா. கல்யாணத்துக்கு வேற நான் இதை போடணும். 10 காசுல ஒரு காசு இல்லாம நான் எப்படி ஏசப்பா போடுவேன்? ப்ளீஸ் ஏசப்பா, கண்ணில் காட்டுங்க ஏசப்பா. இந்த அருக்கு பிளாக் நைட்டி இதுல பார்த்தாதான் தெரியும். Thank you Jesus, thank you Jesus. அம்மா அப்பா இங்க பாருங்க, கிடைச்சிருச்சு, என் காயின் கிடைச்சிருச்சு, இங்க பாருங்க.
என்ன கிடைச்சிருச்சா? குடு. ஏசப்பா நன்றி ஏசப்பா, என் தலையுமே.
கொடுங்க கொடுங்க, அதை பார்க்கலாம். ஏசப்பா கிடச்சிருச்சு ஏசப்பா, thank you ஏசப்பா. எங்கள் தலையை நிமிர செஞ்சுட்டீங்க ஏசப்பா, thank you ஏசப்பா.